Thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பிரதான சாலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அந்த வழியாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் முடங்கியுள்ளது குறித்து நமது செய்தியாளர் பிரியன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய இந்த பிரதான சாலையில் பேரூர் பகுதியில் சாலை துண்டிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த ஆற்று வெள்ளம் மொத்தமும் சாலையை கடந்து ஓடிய காரணத்தினால சாலையில் அரிப்பு ஏற்பட்டு பல இடங்களில் சாலை துண்டிப்பு ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக இந்த கிராமத்தை தாண்டி ஸ்ரீவைகுண்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. பேரூர் மக்களும் இந்த சாலை துண்டிப்பு ஏற்பட்டிருக்க காரணத்தினால இந்த பகுதியை கடந்து வெளியே வர முடியாமல் உள்ளே தவிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த பேரூர் அடுத்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்கள் 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் வெளியே வர முடியாமல் உள்ளே சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் உள்ள உதவியை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. தற்போதும் கூட அந்த சாலை துண்டிப்பு ஏற்பட்ட அந்த பேரூர் பகுதியில் தான் நிற்கிறோம். சாலைக்கு குறுக்கே தற்போதும் ஆற்று வெள்ளம் இப்படி பெருக்கெடுத்து ஓடக்கூடிய காரணத்தினால இந்த சாலையை கடந்து மறுபக்கம் செல்ல இயலாத ஒரு நிலை இந்த பேரூர் பகுதியில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த பேரூர் பகுதி அந்த பிரதான சாலையிலேயே தற்போதும் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் உதவி எதிர்நோக்கி காத்திருக்காங்க. இப்போ ஏராளமான பெண்களும் குழந்தைகளும் கூட உணவு, பால் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் எதுவும் கிடைக்காதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு சாலையிலேயே நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது.
3-4 நாள் ஆச்சு சார்.
கிடையாது, 4 நாள் பால் கிடையாது.
4 நாள் ஆச்சு. சாப்பாட்டுக்கு உணவுக்கு ஒன்றும் இல்லை, சமைக்க முடியல, கரண்ட் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். குழந்தையெல்லாம் வச்சுட்டு பால் காய்ச்ச முடியல, ரொம்ப சாப்பாட்டுக்கு கஷ்டமாக இருக்குது. வெளியே போக முடியல, கடைகளுக்கு போக முடியல, ரொம்ப சிக்கலாக இருக்குது. தண்ணி அங்கே 7-8 குளம் உடஞ்சி வெள்ளமாக போயிட்டுருக்கு. மக்கள் எவ்வளவோ பாதிக்கப்பட்டிருக்காங்க.
வீடே இல்லை, எங்கள் பாத்திரம் பூரா தண்ணியில் போயிட்டு வீடு வந்து இந்த நேரம் இல்லை, தண்ணி மேலேருந்து விழுதாலாக இருக்குது. அரைச்சோறு தண்ணி வீட்டுக்குள்ளே நின்று நானும் என் பிள்ளைகளும் போய் துணிமணி மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வீட்டுக்குள்ளே பாம்பு பல்லி எல்லா பூதான் இப்போ எல்லாமே வந்துட்டு ரொம்ப சங்கடத்தில் இருக்கோம் பார்த்துக்கோங்க. வயக்காட்டில் நான் வந்து நஷ்டேடு விதைச்சது எல்லாமே நஷ்டமாயிட்டு தண்ணியில் மிதந்து போயிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து வாழ்வாதாரமே இல்லாமல் இருக்கோம்.
ஒன்று பூரா போயிட்டு தண்ணிகள், வயக்காடு பூரா போயிட்டு, வயக்காடு பூரா தண்ணிகள் எல்லாமே போயிட்டு, விவசாயம் எல்லாம் பார்த்து வச்சு கம்பு எல்லாமே போயிட்டு, ஒன்றும் கிடையாது, கரண்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. யார்ட்டையும் பேசுற மாதிரி நாங்கள் இல்லாமல் இருக்கோம், அப்படி நிற்கோம். எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நாங்கள் சாப்பாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆடு மாடு எல்லாம் வச்சாங்க, தண்ணி எல்லாம் போயிட்டு, மாடு ஆடு எல்லாமே தண்ணியில் போயிட்டு, விவசாயம் பார்த்தீங்களா, நீங்களே பார்த்தீங்களா, எல்லாம் விவசாயம் போயிட்டு நாங்களும் ஒன்றும் இல்லாமல் நாங்களும் இருக்கோம். பிள்ளைகளை வச்சுக்கிட்டு சங்கடம் போடுவோம்.
சாப்பாட்டுக்கு என்னென்ன தேவை உள்ள உதவி உள்ள பொருள் அதை கொடுங்க சீக்கிரம். எங்களுக்கு கரண்ட் 4 நாளாக இல்லை. எங்களுக்கு சாப்பாட்டுக்கு அரிசி பருப்பு இந்த மாதிரி இல்லை எதுவுமே சாப்பிட்றதுக்கு. எங்களுக்கு நாங்கள் ரேஷன் கார்டு மூலியமாக எதனாலும் எங்களுக்கு தர சொல்லி ஏற்பாடு பண்ணுங்க.
இப்போ இந்த சாலையில், இந்த துண்டிக்கப்பட்ட சாலையிலேயே இந்த உணவு, பால் போன்ற ஏதோ ஒரு அத்தியாவசிய உணவுப் பொருள் இங்கே கிடைக்காதான்ற ஒரு எதிர்பார்ப்போடு குழந்தைங்களையும் இங்கே கையில் வச்சுக்கிட்டு ஏராளமான பெண்கள் இங்கே ரோட்லேயே நின்றுட்டு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கும்போது ரொம்ப மனசை கனத்தக்கூடிய வகையில் அது இருக்குன்றதை நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் உடனடியாக இந்த பகுதிக்கு உணவு, பால் போன்ற நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்து உள்ளே சேர்க்கக்கூடிய பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டிய தேவையும் அவசியம் இருக்குது. ஒளிப்பதிவாளர் சேகருடன் செய்தியாளர் சண்முகப்பிரியன், Sun News.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.